எம்மா என்னம்மா இன்னும் அண்ணனை காணோம்?
கொஞ்ச நேரம் இருவேண்டி, வருவாண்டி. ஏதாவது ஆபீஸ்ல வேலை இருக்குமா இருக்கும்.
இல்லம்மா, என்னைக்குமே அண்ணன் நேரமா வந்துரும்ல, இன்னைக்கு பாரு அஞ்சாச்சு, இன்னும் ஆளையே காணோம். ஒருவேளை நம்ம காசு கேட்போன்னே வராம இருக்குதோ?
அது எப்படிடி உங்க அண்ணனுக்கு தெரியும்? அதான் உன் அன்னிக்காரிட்ட நல்ல பக்குவமா ஏத்தி நல்லா பேசி வச்சிருக்குதுல்ல, எப்படியாவது உங்க அன்னிக்காரி வாங்கி கொடுத்துருவா பாரு.
எம்மா அதுக்குன்னு நீ உன் மருமகளுக்கெல்லாம் ரொம்ப சப்போர்ட் பண்ணாத, அவளெல்லாம் நம்பவே கூடாது. கடைசி நேரத்துல குழியில தள்ளி விட்டாலும் தள்ளி விட்டுருவா.
ஏண்டி மகளே, நீ எட்டு அடி பாஞ்சனா நான் பதினாறு அடி பாய மாட்டேனா? என் மருமகிட்ட எப்படி பக்குவமா பேசணுமோ அப்படி பேசி அவளுக்கு எல்லா வேலையிலையும் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு தான் இப்ப வந்து உக்காந்துருக்கேன். அவளுக்கு அந்த அளவுக்குலாம் கூறும் கிடையாது. அதனால நீ எதை பத்தியும் கவலைப்படாத. நல்ல வேஷம்லாம் நல்லா போட்டு வச்சிருக்கேன். காலையில உங்க அண்ணங்காரன் ரெண்டு லட்ச ரூபா கொண்டு வந்து நீட்டை தான் போறான். நீ வாங்கிட்டு அதை உன் வீட்டுக்கு போக தான் போற. நல்ல நல்லபடியா தொழில தொடங்கி சந்தோஷமா இருங்க.
எம்மா இதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோமா, நாளை காலையில அண்ணன் மட்டும் காசு கொடுக்கலன்னு அவ்வளவுதான், நான் இங்கேயே இந்த வீட்லயே வாழா வெட்டியா இருந்துட வேண்டியதான்.
அட லூசு பிள்ளை, எதுக்குடி இப்படி அபசகுணமா பேசிக்கிட்டு இருக்க? நான் இருக்கும்போது நீ வாழ வெட்டியா வந்து இந்த வீட்டுல இருந்துருவியாங்கோ? அப்படி ஒண்ணு நடந்துச்சுன்னா இங்கதான் இருக்கல்ல உன் அன்னிக்காரி, அவளை மட்டும் நான் வாழ விட்டுருவேனா? என் மகனால ரெண்டு லட்ச ரூபா பெரட்ட முடியலன்னா அவ வீட்டுக்கு அனுப்பி உங்க அப்பங்கிட்ட வாங்கிட்டு வர சொல்லிட மாட்டேன் நானு. நீ எதுவும் வருத்தப்படாத, நான் இருக்கேன்ல, நான் பாத்துக்கிறேன்.
என்னமோ ஒண்ணுமா, எனக்கு ரெண்டு லட்ச ரூபா வேணும் பாத்துக்கோ.
அதை பத்தில நீ கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன். சரி, வண்டி சத்தம் கேக்குது, உங்க அண்ணங்காரன் வந்துட்டான்னு நினைக்கிறேன். அமைதியா இரு. வாப்பா, ஏன்பா இம்புட்டு நேரம் ஆயிருச்சு? இன்னைக்கு என்ன வேலை ரொம்ப அதிகமா?
ஆமாம்மா, இன்னைக்கு கொஞ்சம் வேலை ஜாஸ்தி தான்.
என்னன்னே உன் முகமெல்லாம் ரொம்ப வாடி போயிருக்கு, நான் வேணா சாப்பாடு போட்டு கொண்டுட்டு வரட்டா, சாப்பிட்றியானே?
அதெல்லாம் வேணாம் உமா, எனக்கு ஆஃபீஸ்லேயே சாப்பாடு கொடுத்துட்டாங்க, அதனால நான் சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். நீங்க ரெண்டு பேரும் என்ன நாடகம் பார்க்காம இங்கே உட்காந்துருக்கீங்க? ஆச்சரியமா இருக்கு.
இல்லனே, நீ எப்பயுமே நேரமா வந்துருவல்ல, இன்னைக்கு ரொம்ப நேரம் ஆகி ஆளே காணோமா, அதான் நானும் அம்மாவும் இங்க உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம்.
சரி சரி, ரெண்டு பேரும் போய் நாடகத்தை பாருங்க, நான் தான் வந்துட்டேன்ல.
சரிப்பா ராசா, நாங்க பாத்துக்கிறோம். நீ மொத போய் ரெஸ்ட் அடியா.
எம்மா அண்ணன் போறாமா, அண்ணி எப்படியாவது கேட்டு வாங்கி கொடுத்துருவாங்கல்ல.
ஐயய்யே, என்னடி தொண தொணன்னுகிட்டு இருக்க, இப்பதானே போயிருக்கான்.
எம்மா நீ சீரியஸ்னஸ் தெரியாம பேசிக்கிட்டு இருக்காத, காசு மட்டும் நான் கொடுக்கலன்னா அவ்வளவுதான், நான் இங்கேயே இருந்துருவேன் பாத்துக்கோ.
சரி இப்ப என்ன, உன் அன்னிக்காரி கேக்குறாளா கேட்கலையான்னு தானே பாக்கணும். வா, நம்ம அந்த ஜன்னல் கிட்ட நின்னு ஒளிஞ்சு நின்னு பாப்போம். அவ என்ன பண்றான்னு, கேக்குறாளா இல்ல குசும்பு வேலை எதுவும் பாக்குறாளான்னு பாத்துருவோம் நம்மளேவும்.
ஆமா ஆமாம்மா, வா நம்ம போய் மொத பாப்போம், அப்பதான் அன்னிக்காரியோட உண்மையான முகம் தெரியும்.
என்னங்க ஆச்சு? ஆஃபீஸில் ரொம்ப வேலையா? இவ்வளோ நேரம் ஆயிருச்சு, டயர்டாக இருக்கீங்க. நான் ஏதாவது சாப்பிட்றதுக்கு செஞ்சு கொண்டுட்டு வரட்டா?
அதெல்லாம் எதுவும் வேணாம்மா.
பார்க்கவே ரொம்ப டயர்டாக இருக்கீங்களேங்க. அப்போ கொஞ்ச நேரம் தூங்கையாச்சும் செய்யலாம்ல.
எம்மா உன் மருமவளை பாத்தியா? நம்ம என்ன பேச சொன்னா அவ இப்பவே அண்ணனை தூங்க சொல்றா பாத்தியா?
அதாண்டி நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன். அவங்கிட்ட சொல்லுன்னு சொன்னா தூங்க சொல்றா இவ.
அதெல்லாம் வேணாம்மா, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு தூங்கிக்கிறேன். நீ சாப்பிட்டியா? அம்மா தங்கச்சி எல்லாருமே சாப்பிட்டாங்க தானம்மா?
ஆ, எல்லாருமே சாப்பிட்டாங்கங்க.
ஐயையே, இவங்களோட கொஞ்சம் தாங்க முடியலப்பா. வெரசா என்னத்தை கேட்கணுமோ அதை கேட்பாங்களா? அதை விட்டுட்டு சாப்பிட்டியா சோப்பிட்டியான்னு கேட்டு.
என்னங்க, உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்.
சொல்லுமா, என்னாச்சு? எதுவும் வேணுமா?
எனக்கு எதுவும் வேணாங்க, நம்ம உமாக்கு தான் உங்களால் ஒரு காரியம் ஆக வேண்டியது இருக்கு.
பார்த்தல்லடி, அவ அதெல்லாம் பேசதான் செய்வா. அதுக்குள்ள நீ ஏன் இந்த பற பறக்குற?
நீ ஏன் பேச மாட்ட? எனக்கு தானே தெரியும் என் புருஷன் என்ன ஆட்டம் ஆடுவான்னு. நான் அந்த இதுல தான் கத்திக்கிட்டு கிடக்குறேன்.
என்னாச்சு உமாக்கு?
இல்லைங்க, அவங்க மாப்பிள்ளை ரெண்டு லட்ச ரூபா எங்கேயோ கடன் வாங்கினாங்களாம். இப்போ அந்த இடத்துல இருந்து ரொம்ப கழுத்தை நெரிக்கிறாங்களாம், கடனை கொடு கடனை கொடுன்னு சொல்லிட்டு. அதான் நம்மளால ஏதாவது முடியுமான்னு கேட்டாங்க. அதனால அவர் புருஷன் வந்து உமா கிட்ட நம்ம கிட்ட கேட்டு வாங்கி தர சொல்லியிருக்காங்களாங்க. பாவங்க நம்ம உமா, நம்ம உமாக்கு நம்ம தானே செய்யணும்.
பரவாயில்லையே, நம்ம மருமவன் நல்லா தான் பேசுறா.
அப்படியா? அப்படி எதுவும் இருந்துச்சுன்னா உமா என்கிட்ட சொல்லியிருப்பாளே, இப்போ கூட பார்த்தேனே.
இல்லைங்க, நீங்கள் ஆஃபீஸ் முடிச்சுட்டு எப்பயுமே டயர்டாக வருவீங்க, அதான் உங்ககிட்ட எப்படி கேட்கறதுன்னு என்கிட்ட சொன்னாங்க. உங்களால் முடிஞ்சா ஏதாவது பண்ணுங்கங்க.
ஏம்மா, ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் இல்ல ஒரு இருபதாயிரம் நான் கூட சரின்னு நான் எங்கிட்டாவது பிரட்டி கொடுத்துருவேன். ரெண்டு லட்ச ரூபாய்க்கு நான் எங்கம்மா போவேன்?
ஏங்க, அதான் நம்ம குழந்தைக்காக ரெண்டு லட்ச ரூபா டெபாசிட் பண்ணி வச்சிருக்கோம்லங்க, அதை எடுத்து கொடுங்கங்க.
அடியாத்தி, ரெண்டு லட்ச ரூபாவாம்ல, எனக்கு தெரியாம என்னெல்லாம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான் இவன்.
எம்மா பாத்தியா, நம்மளுக்கு தெரியாம அண்ணன் எப்படி சேர்த்து வச்சிருக்கு, அதுவும் பிள்ளைக்காக.
என்ன சின்ன நீ, அது நம்ம குழந்தைக்காக நான் சேர்த்து வச்சிருக்கிறது, அதை போய் எடுத்து கொடுன்னு சொல்ற. அப்ப நாளைக்கு நம்மளுக்கு குழந்தை பிறந்துச்சுன்னா அதுக்கு என்னம்மா பண்றது?
ஆத்தாடி, நல்லா இருக்கே கதை. வாழ வேண்டிய வயசுல ஏமாக வாழ்ந்தா என்னன்னு இருந்துகிட்டு இன்னும் இவன் குழந்தை உலகத்துக்கே வரல, அது வாழ்றதுக்கு இப்பவே சேர்த்து வைக்கானக்கும்.
ஏங்க, அதான் நான் இன்னும் ப்ரெக்னென்ட் கூட ஆகலை இல்லைங்க, அதுக்கப்புறம் நம்ம சேர்த்து வச்சுக்கலாங்க, இப்போதைக்கு கொடுங்கங்க.
எம்மா அண்ணி கூட குடு குடுன்னு சொல்றாங்க, ஆனா இந்த அண்ணன்காரனை பாரு, கொடுக்கவே மாட்டேன்னு நிக்கிறான்.
ஆமா, உமா கல்யாணம் ஆன நாள்ல இருந்து இங்கேயே தான் இருக்கிறா. அவன் புருஷன் வீட்டுக்கு என்னைக்கு அவ போயிருக்கா? அவன் புருஷக்காரனும் காசை வாங்குறேன், இதை செய்யறேன் அதை செய்யறேன்னு என்னத்தையாவது காசு சொல்லி காசை வாங்கிக்கிட்டே தான் இருக்கிறான்னு பேரு. ஆனா ஒன்னும் உருப்பட்ட மாதிரி தெரியல. இப்படியே நம்ம காசை கொடுத்துக்கிட்டே இருந்தா நம்ம ஆண்டியாகி போக வேண்டியதுதான்.
எம்மா பாத்தியா, என் புருஷன் ஊதாரின்னு உன் மகன் எப்படி எல்லாம் பேசுறான் பாரு.
அதானடி, நம்ம மாப்பிள்ளை என்னெல்லாம் பேசுறான் இவன்.
ஏங்க இப்படிலாம் பேசுறீங்க? என்னதான் இருந்தாலும் உமா நம்ம வீட்டு பிள்ளை இல்லையாங்க, என்னதான் இருந்தாலும் நம்ம தானங்க கொடுக்கணும் அவளுக்கு.
ஆஹா, அவ இருக்கிறதுக்கு இடம் கொடுத்தா படுக்கிறதுக்கு பாயும் கேப்பா. நீ எல்லாம் அவளை சும்மா நினைச்சுக்கிட்டு இருக்காத. நம்ம கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா அவளைத்தான் நம்ம ஒண்ணுத்துக்கு இல்லாம தான் போவோம்.
எம்மா எம்மா எனக்கு தெரிஞ்சு போச்சுமா, நான் வாழ வெட்டிதான்.
நீ அழுவாத மக்களே, நீ மட்டும் வாழாம இருந்தனா நான் இவங்க ரெண்டு பேரையும் சந்தோஷமா வாழ விட்டுருவேனா?
ஏங்க எனக்காக கொடுங்கங்க, பாவங்க. இந்த வாட்டி கண்டிப்பா கடன் அடிச்சா உங்க மேல வந்துருவாங்கங்க.
நான் என்ன சொன்னாலும் நீ கேட்க போறது இல்லம்மா. நீ என்ன சொல்றியோ அதை தான் நான் கேட்கணும். நீ புரிஞ்சுக்கவே மாட்ட. சரி, நாளைக்கு அந்த காசை அவர் அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன்னு சொல்லிரு.
அப்பாடா, இப்பதான் நிம்மதியா இருக்கு. எங்க அண்ணன் கொடுக்காம போயிருவானோன்னு நினைச்சேன், எப்படியோ கொடுத்துட்டான். நம்ம தொழில தொடங்க வேண்டியதான்.
இது போதுங்க எனக்கு, இது போதும்.
என்னமோ பண்ணு போ.
ஐயோ, ரா பகல பார்க்காம இவனை எப்படியெல்லாம் வளர்த்தேன் நானு, அதுக்கு இப்படி என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான் இவன். கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் பசங்கெல்லாம் மாறுவேன்னு வெளி உலகத்துல தான் கேள்விப்பட்டிருக்கேன். இப்ப தானே என் வீட்லயே நான் பாக்குறேன்.
The next day. ஏங்க நீங்க கவலையே படாதீங்க, அண்ணன் பணம் தரேன்னு ஒத்துக்கிட்டாங்க. நீங்க அதனால தயவு செஞ்சு வேகமா கிளம்பி வாங்க கொஞ்சம். இந்த தடவை நீங்க நடத்துற தொழிலும் எல்லாமே அமோகமா வரும். நீங்க மொத வேலையா கிளம்பி வாங்க.
மக்களே,
சொல்லுமா.
மாப்பிள்ள வாராரு தானம்மா?
ஆமாமா, இப்பதான் அவரை ஃபோன் பண்ணி உடனே கிளம்ப சொல்லியிருக்கேன். கிளம்பி வந்துருவாருமா.
சரி சரி, உங்க அண்ணன் காசு மாத்தி விட்டோன்னே உடனே அவர்கிட்ட சொல்லி நீங்க ரெண்டு பேரும் நல்லபடியா தொழில தொடங்கி சந்தோஷமா இருக்கணும், சரியா?
ஆ சரிம்மா.
எம்மா
அடடா, அண்ணன் அக்கவுண்ட்ல போட்டு விடுறேன்னு சொல்லுச்சு, இப்ப கையிலேயே எடுத்துட்டு வந்துருச்சா? சரி, நம்மளுக்கு சௌரியமா போச்சு.
சொல்லுப்பா ராசா.
இந்தாம்மா, இதுல ரெண்டு லட்ச ரூபா இருக்குது. தங்கச்சி மாப்பிள்ளைக்கு ஏதோ கடனாம்ல, இதை கொடுத்து அடக்கி சொல்லு.
ரொம்ப நன்றி மகளே, ரொம்ப ரொம்ப நன்றி. உன் தங்கச்சி பாசம் விடாம நீ எப்படியா உன் தங்கச்சிக்கு ஒரு பிரச்சனைனா நீ ஓடி வந்து உதவுறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது மக்களே.
ஏம்மா இதுக்கு மேல எல்லாம் பத்து பைசா கொடுக்க முடியாதுன்னு சொல்லியே கொடு.
என்ன ராசா சொல்ற? நம்மளை விட்டா நம்ம உமாக்கு யாருப்பா இருக்கா?
ஏம்மா கல்யாணத்துக்கு முன்னாடி நான் எல்லாமே செஞ்சுக்கிட்டு தான் இருந்தேன். இப்ப எனக்கும் கல்யாணம் ஆயிருச்சு. நாளைக்கு எனக்கும் புள்ள குட்டியெல்லாம் பிறந்தா அவங்களுக்கெல்லாம் யார் பாக்குறது? எத்தனை வாட்டி தான் காசு கொடுத்துக்கிட்டே இருக்கிறது? காசு கொடுத்து முன்னேறினா கூட சரின்னு சொல்லலாம். காசு கொடுத்து எப்ப பார்த்தாலும் நட்டத்துலதான் போய் போய் விழுகுது. அதுக்குன்னு காசு கொடுத்துக்கிட்டே இருக்க முடியுமா?
எப்பா இந்த ஒரு வாட்டி மட்டும் கொடுப்பா.
ஒரு தடவை ஒரு தடவைன்னு எத்தனை வாட்டி கொடுத்தாச்சு? ஒரு மனசாட்சியே வேணாமா?
என்ன என்னனே அவர் என்ன வேணுக்குனேமா எல்லாமே பண்றாரு? அவர் கூட சேர்ந்து உருப்படாத நாலு பசங்களோட சேர்ந்து அவங்க பேச்ச கேட்டுக்கிட்டு இல்ல பண்றாரு. அதனால கொஞ்சம் நஷ்டமா போயிருச்சு. அதுக்கோசரம் நீ இப்படி எல்லாம் அண்ணே பேசுவ?
உன் புருஷனுக்கு முத நீ சப்போர்ட் பண்றதை நிப்பாட்டு. நீ சப்போர்ட் பண்றதுனாலதான் அவர் இப்படியெல்லாம் ஆடிக்கிட்டு திரியிறாரு.
போதுனே, ரொம்ப திட்டாத அவரை, அவர் பாவம்.
என்ன பாவம்? கல்யாணம் நாள்ல இருந்து பொண்டாட்டிய கூட்டு போய் வச்சுட்டு வாழறதுக்கு வக்கில்ல. இதுல என்ன பாவம் வேண்டியது இருக்கு? எல்லா நேரமும் நீ இங்கதான் இருக்கிற.
என்ன அவரெல்லாம் ஒண்ணு என்னைய துரத்தி விடலனே, நான் தானே என் மாமியார் கொடுமை தாங்க முடியாம இங்க வந்து இருக்கிறேன்.
எந்த வீட்டுலதான் மாமியார் கொடுமை இல்லாம இருக்குது? எல்லார் வீட்லயும் இருக்கதான் செய்யுது. ஏன் உன் அன்னிக்காரியில இல்லையா?
ஏனே நம்ம அம்மா என்ன என் மாமியார் காரி மாதிரி அண்ணிய கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்கு? இப்படி எல்லாம் பேசாதனே.
உன்கிட்ட பேசுனா எனக்கு தலைவலி தான்ப்பா வரும். இந்தா இந்த காசை வாங்கிட்டு உருப்படுற வழிய பாருங்க. எம்மா உனக்கும் தான் சொல்லிக்கிறேன், இதுக்கப்புறம் என் மக கஷ்டப்படுறா, இப்படி படுறா, அப்படி படுறான்னு வந்தெல்லாம் என்கிட்ட சொல்லிட்டு இருக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காத. இதுக்கப்புறம் எல்லாம் ஒத்த பைசா நான் கொடுக்க மாட்டேன். நீ மொதைய சொல்லி வச்சிரு.
ஆ சரிப்பா.
அத்தை, உமா, அவர் பேசுனதெல்லாம் நீங்க எதுவும் தலைக்கு எடுத்துக்காதீங்க. அவர் கோபத்துல என்னத்தையாவது பேசுவாரு.
சரி மருமவளே, நாங்க எதுவும் நினைச்சுக்கல, நீ போ உன் வேலையை பாரு.
எம்மா அண்ணன் என்னதான் திட்டுனாலும் காசை கொடுத்துட்டு தான் திட்டுறான் பாத்தியா?
ஆமாடி மக்களே, உன் புருஷன்ட்ட மட்டும் சொல்லிரு மக்களே, இதுக்கப்புறம்லாம் அண்ணன்கார காசு கேட்டா ஒத்த பைசா நவட்ட மாட்டான். முன்னாடி மாதிரிலாம் உன் அண்ணன் இப்ப இல்ல மக்களே, நல்லா விவரமாயிட்டான்.
எம்மா இந்த தொழில் மட்டும் பெருசா வந்துருச்சுன்னு வச்சுக்கோ, உன் மக இவங்க கிட்ட எல்லாம் காசு கேட்க மாட்டா, இவங்களுக்கு நான் காசு கொடுப்பேன். நீ எதுவும் கவலைப்படாதம்மா.
எப்படியோ என் மக நல்லபடியா சந்தோஷமா இருந்தா எனக்கு அதுவே போதும்.